ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வீட்டுக்கு தேவையான சமையல் குறிப்பு பார்க்கலாம் வாங்க. எலுமிச்சம்பழம் அதிகமாக இருக்கும்போது எலுமிச்சம்பழம் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அதை உப்பு போட்டுருங்க. உப்பு போட்ட தண்ணியில் வந்து எலுமிச்சம்பழம் போட்டு வைக்கும்போது எலுமிச்சம்பழம் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் வந்து தண்ணி மட்டும் வாரத்துக்கு ஒரு டைம் மாற்றினீங்கன்னா போதும், எலுமிச்சம்பழம் நீண்ட நாள் நல்லாயிருக்கும். உப்பு ஜாடியில் உப்பு வந்து தண்ணி விட்டு நீர்த்து போயிருக்கும். அந்த மாதிரி நீர்த்து போகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக புளி வந்து எடுத்து உப்பு ஜாடியில் போட்டு வச்சிங்க அப்படின்னா உப்பு வந்து நீர்த்து போகாமல் இருக்கும். எங்கள் அம்மா வீட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு ஜாடியில் எப்போவுமே வந்து புளி இருந்துகிட்டே தான் இருக்கும். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜில் வந்து மாவு, மல்லிகைப்பூ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக வெறும் பூ மணமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு விதமான துர்நாற்றம் அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த துர்நாற்றம் போகிறதுக்கு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு கிராம்பு எடுத்து அந்த எலுமிச்சம்பழத்தில் வந்து பாதி இருக்கிற எலுமிச்சம்பழத்தில் சொருகி வச்சுருங்க. அப்படியே இந்த எலுமிச்சம்பழத்தை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னா துர்நாற்றம் எதுவுமே அடிக்காது. பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா எலுமிச்சம்பழத்தை மாற்றிடுங்க. நெய் காய்ச்சிட்டு கடைசியாக இறக்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கருவேப்பிலையை வந்து நெய்க்குள்ளே போட்டுட்டிங்க அப்படின்னா நெய் வந்து நல்லா மணமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நெய் அதிக நாள் கெட்டு போகாமலும் இருக்கும். நெய் வந்து தண்ணி இல்லாத ஒரு கண்ணாடி பாட்டில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெய் நீண்ட நாள் கெட்டு போகாமலும் இருக்கும். வேஸ்ட்டான காலி டப்பா இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அந்த டப்பாக்குள்ளே ஒன்றரை ஸ்பூன் சோடாப்பு, கொஞ்சமாக ஜவ்வாது போட்டுக்குங்க. ஒரு ரெண்டு ஷாம்பு வந்து அதில் ஊற்றிக்குங்க. இது கூட ஒரு நாலஞ்சு கற்பூரத்தையும் உள்ளே போட்டுக்குங்க. இந்த டப்பாவோட மூடியை வந்து ஓட்டை போட்டு இந்த டப்பாவை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. அப்படியே இந்த கொண்டு போய் பாத்ரூமில் வச்சிட்டிங்க அப்படின்னா பாத்ரூம்லேருந்து வரக்கூடிய துர்நாற்றம் எதுவுமே அடிக்காது. சிக்கன் கிரேவி செஞ்சதுக்கப்புறமா கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. இது கூட பட்டர் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுட்டு இறக்குனீங்க அப்படின்னா சிக்கன் கிரேவி ரொம்ப ருசியாக இருக்கும். சுண்டல் குழம்பு, சுண்டல் ரெசிபி எது செய்கிறதா இருந்தாலும் சுண்டலை ஊற வைக்கிறதுக்கு நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ஹாட் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே உங்களுக்கு தேவையான அளவு சுண்டலை போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் கை பொறுக்கிற அளவுக்கு தண்ணி சூடு இருந்துச்சுன்னா போதும். அந்த தண்ணியை வந்து அந்த ஹாட் பாக்ஸ்குள்ளே ஊற்றிட்டு அந்த ஹாட் பாக்ஸை ஒரு ஒரு மணி நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டல் ஊறி இருக்கும். உளுந்து வடை செய்யும்போது உளுந்த வடை வந்து கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக வர்றதுக்கு ஒரே ஒரு பொருள் போட்டால் போதுங்க. நம்ம உளுந்த வடை செய்யும்போது அதுக்கு வந்து இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி போடுவோம். இது கூட பொடியாக கட் பண்ண முட்டைக்கோசு போட்டு பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது, உளுந்த வடையும் டேஸ்ட்டாக இருக்கும். தலைக்கு போகிற லப்பர் பேண்டு லூஸ் ஆகி அந்த லப்பர் பேண்டு பெருசாகிருச்சு அப்படின்னா நல்லா கொதிக்கிற தண்ணியில் அந்த லப்பர் பேண்டை போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அந்த லப்பர் பேண்டை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த லப்பர் பேண்டில் இருக்கிற அழுக்கும் போயிடும், அந்த லப்பர் பேண்டும் நல்லா டைட் ஆகிரும்.